Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு தொக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறேங்க. அதுவும் கத்திரிக்காய் தொக்கு ரெசிபி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க இந்த கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யறது பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற கத்திரிக்காய் தொக்குக்கு இப்போ நான் கத்திரிக்காய் தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், கத்திரிக்காய் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டு சுந்தரி தான் இதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. சரி, இதை ரெசிபி செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே 2 நாளாக பத்திரமா வச்சுருந்தேன். 2 கத்திரிக்காய் நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தால் 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி மீடியம் சைஸ், கருவேப்பிலை வச்சுருக்கேன். அப்புறம் பூண்டு, இதை நம்ம ஒன்றும் பாதியமாக தட்டிக்கலாம், இல்லைன்னா பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். ஒரு 10 பல் போல் எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு இப்போ தண்ணியில் சேர்த்துருக்கேங்க. இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. கத்திரிக்காயை நல்லா கழுவிட்டு இந்த அளவுக்கு நான் பீஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் பெரிய பீஸாக தான் போட்டிருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா தண்ணியை வடிச்சிட்டு எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாங்க. கத்திரிக்காய் வதக்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கத்திரிக்காய் இதில் சேர்த்துடலாங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரணும். அதுக்காக தான் 1 டேபிள் ஸ்பூனுக்கும் கூட தான் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணுங்க. அதே மாதிரி கத்திரிக்காயெல்லாம் நறுக்கின உடனே சமைச்சிடணும், இல்லைன்னா வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். கத்திரிக்காய், வாழைக்காய் இதெல்லாம் வந்து கருத்துரும். அதுக்காக தான் நம்ம தண்ணியில் நறுக்கி போடுறோம். இப்போ வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்றது உங்களுக்கு தெரியும். நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கிட்டேங்க. இப்போ இதை ஓரத்தில் எடுத்து வச்சுருவோம். நம்ம தொக்கு தாளிச்சிடலாம். தொக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. கொஞ்சம் கடலெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் இல்லைங்க, கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டால் தான் இந்த தொக்கெல்லாம் நல்லாயிருக்கும். கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே தட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துடலாங்க. நம்ம சேர்த்த வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துடலாம். இதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சாம்பார் தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். தக்காளியை கொஞ்சம் கரண்டியால் கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாங்க. இந்த தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுடலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி சேர்த்துடலாங்க.
இப்போ இது கொஞ்சம் கொதித்து வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம இதை கத்திரிக்காயோடு சேர்க்க போகிறோம்.
இப்போ வதக்கின கத்திரிக்காயோட இந்த புளிக்கலவை சேர்த்தாச்சுங்க.
தண்ணி ஜாஸ்தியாக வேண்டாங்க, கொஞ்சமாக விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் கூட பார்த்துக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மூடி போட்டலாம். இது நல்லா சேர்ந்து வர்ற வரைக்கும் இப்படியே இருக்கட்டுங்க, பார்க்கலாம். இப்போ அடுப்பை குறைச்சிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே விட்டுட்டேங்க. பாருங்கள், நல்லா சுண்டி வந்திருக்கு. இதை கலந்து விட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு. நான் இடையிலையும் ஒரு முறை பெரட்டி விட்டுட்டேங்க. இந்த அளவுக்கு வந்தால் போதும். நீங்கள் ஒரு 2, 3, 4 நாள் வச்சிட்ருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட கெட்டிப்படுத்தி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி தொக்கெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் எண்ணெய் விட்டால் தாங்க டேஸ்ட் கொடுக்கும். இதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அந்த புளிப்பு காரம் எல்லாம் சேர்த்தும்போது இந்த நாட்டு சர்க்கரை ஃபைனலாக சேர்க்குறது டேஸ்ட்டு நல்லா தூக்கி கொடுக்குங்க. அப்படியே பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுது இல்லைங்களா? கத்திரிக்காய் தானேங்க, என்ன கிடைக்காத பொருளை. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த புளிப்பு உரப்பு இனிப்போட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க.
இப்போ நம்ம கமகமாக கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.
தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டுக்கிறது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட தான் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. நான் சாதாரணமாக ஆயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் இந்த மாதிரி தொக்கெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக இந்த அளவுக்கு ஆயில் ஊற்றுனாதாங்க அந்த டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு, கெடாமலும் இருக்கும்.
இந்த வாணலியில் இருந்த அந்த கொஞ்சம் ஒட்டி இருந்துச்சு இல்லைங்க அந்த சாந்து, அதை கூட ஒரு 2 வாய் சாதத்தை போட்டு பெசரி வச்சுருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். அதுவும் நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது அம்மாலாம் அந்த சட்டியில் போட்டு பிசைஞ்சு கொடுப்பாங்க பாருங்க, அந்த சாதத்துக்கே ஒரு தனி ருசி தாங்க. எனக்கு இப்போ அந்த ஞாபகம் தான் வருது. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த கத்திரிக்காய் தொக்கு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.